தமிழகத்தில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் முஸ்லிம்களுக்கான இட ஒதுக்கீட்டை 7% உயர்த்த வேண்டும் என்றும், சிறையில் வாடும் முஸ்லிம் ஆயுள் சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி சென்னையில் SDPI பேரணி நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய SDPI மாநில தலைவர் நெல்லை முபாரக், கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் சிறுபான்மை முஸ்லிம்களுக்கான இட ஒதுக்கீட்டை 7% உயர்த்தி வழங்கிட வேண்டும் என்றார். முஸ்லிம்கள் பிற்படுத்தப்பட்டோருக்கான பிரிவிலும் போட்டியிடும் வகையிலும் சட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்றும், இடஒதுக்கீட்டில் முஸ்லிம்கள் அடைந்த பலன்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்றும் கூறிய SDPI தலைவர் முபாரக், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். நீதிபதி ஆதிநாதன் குழுவின் பரிந்துரை கிடைத்தும் தமிழக சிறைகளில் உள்ள முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்யாமல் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டிய நெல்லை முபாரக், 26 சிறைவாசிகள் நீதிமன்ற பரோலில் உள்ளதாகவும் அவர்களின் விடுதலை காலதாமதமாகி வருவதாகவும் கூறினார். எனவே முஸ்லிம் ஆயுள் சிறைவாசிகளை திமுகவின் தேர்தல் வாக்குறுதிப்படி விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார்.